சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மதயானை நூலை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டார். தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மதயானை நூலை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ANBIL MAGESH பொய்யாமொழி எழுதியுள்ளார். இந்த நூலை ஆங்கிலத்திலும் ANBIL MAGESH எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கத்தில் RSS போன்ற மதவாத அமைப்புகளின் பங்களிப்பு என்ன, இதனால் ஆசிரியர்களுக்கு என்ன பாதிப்பு, ஏழை எளிய மாணவர்களை கல்வியிலிருந்து இது வெளியேற்றும் என ஏன் சொல்கிறோம் போன்ற பொதுமக்களின் பல்வேறு கேள்விகளுக்கு இந்த புத்தகத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த நூல் வெளியீட்டு விழா சென்னை அண்ணா நூலகத்தில் இன்று மாலை 5 மணி அளவில் நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் திக்விஜய் சிங் பெற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அங்குசம் ஒன்றை ANBIL MAGESH பரிசளித்தார். இந்த விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி கோபால கவுடா, மேனாள் இஸ்ரோ இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, மேலும் திமுக அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், புதிய கல்விக் கொள்கை இந்தியாவை பின்னோக்கி இழுத்துச் செல்லும், எத்தனையோ சூழ்ச்சிகளை எதிர்த்து தமிழ்நாடு போராடி வென்றுள்ளது என கூறினார்.
யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்கக்கூடாது என்று ஃபில்டர் செய்யும் முயற்சியே இந்த புதிய கல்விக் கொள்கை. யானைக்கு மதம் பிடித்தால் அது எவ்வளவு ஆபத்து என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். குட்டியிலே இருந்து அந்த யானையை வளர்த்து பராமரித்து வந்த பாகனை கூட அது தூக்கி போட்டு மிதித்து கொன்றுவிடும். ஏனென்றால் மதம் பிடித்த யானைக்கு வெறி மட்டுமே இருக்குமே தவிர யாரை தாக்குகின்றோம், எதற்காக தாக்குகின்றோம் என்ற அந்த அறிவு அதற்கு இருக்காது. தேசிய கல்விக் கொள்கை என்பது நாடு முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை, எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு ஆவணம். அப்படிப்பட்ட கல்விக் கொள்கைக்கு மதம் பிடித்தால் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலமே சிதைந்துவிடும். இந்த விவரம் புரியாமல் இன்றும் சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள். அவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியையும் இந்த மதம் பிடித்த கல்விக் கொள்கை அழித்துவிடும் என்பதை அவர்கள் விரைவில் உணர வேண்டும்.
எல்லாரும் சமம், எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க. இது சாதி மதம்லாம் கிடையாது.